வணக்கம் அவர்கள். நாங்கள் இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்குறோம். பிரான்ஸில் பாரிஸ் புறநகரில் ஒரு ஈழத்தமிழர் ஒரு விபரீதமான ஒரு முடிவு ஒன்று எடுத்த ஒரு சம்பவம் வந்து பாரிஸ் தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இது சம்பந்தமாக பல விதமான கதைகள் வந்திருக்கின்றது. இதில் எங்களுடைய சார்பான சில விடயங்களை சொல்ல போகிறோம். எங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து நாங்கள் பல வீடியோக்களில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஊரில் இருந்து கொண்டு வெளிநாட்டுக்கு வரப்போறேன்னு சொல்லி சொன்னால், இது இங்கே சொர்க்கம் இருக்குது, இங்கே எல்லாமே சரியாக இருக்கும், நோகாமல் எல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில ஒரு அப்படி நினச்சி கொண்டு ஒரு நாளும் வந்துடாதீங்கள். காரணம், ஆரம்பத்தில் 80ஆ இருக்கட்டும் 90ஆ இருக்கட்டும், இதெல்லாம் இல்லை மாறி, அதாவது என்ன, இங்கேயும் கஷ்டப்படத்தான் போனோம், சிக்கல் எல்லாம் வரும், அந்த சிக்கல்களை எல்லாம் எங்களால் வந்து சந்திச்சு கொள்ள இயலுமென்ற மன உறுதியோடு தான் வந்து அந்த காலத்துலலாம் ஆட்கள் வந்தாங்க. அப்படி வந்தபடினால் தான் அவங்க வந்து நல்லா வந்தாங்க. அதுக்கு பிறகு வர வர வர, அதாவது என்ன, அதுக்கு பிறகு 2000 ஆண்டு, அதுக்கு பிறகு வரைக்கும் அந்த தொடர்ச்சி ஒன்று இருந்துச்சு. இப்போ வர்றவங்கள இப்போ அதாவது என்ன, 2010 இதுகளுக்கு பிறகு வரைக்கும் வந்து அங்கேயே அவனை, அதாவது இப்போ நீங்கள் வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ 80லேயோ 90லேயோ 2000 ஆண்டுலையோ எல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு வந்தாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவன் அங்கேயே கடினமான உழைப்பாளிகள் தான். அங்கேயே கடினமாக உழைச்சிட்டு ஒரு போர் சூழல், வேறு வேறு பிரச்சனைகள் வரைக்கும், வேறு வேறு என்ன சொல்கிறது, பொருளாதார பிரச்சனைகள் சரி, வேறு மாதிரி வரைக்கும் தான் உண்மையை சொன்னால் போர் சூழல் தான் அதிகம் மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்க காரணம். சரியா? அதோட இன்னொன்று என்ன, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இன்னும் நாங்கள் இருக்கிற நல்லா தான் நம்ம ஊரில் இருந்தான். ஆனால் என்ன, இதை விட இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றேக்க அதுக்குரிய ஒரு வழியை பார்த்து கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து நல்லா வந்து உழைச்சி கொண்டாங்க, இப்போவும் உழைச்சி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 2010க்கு பிறகு அங்கேருந்து வெளியில் வராங்க யாருன்னு சொல்லி சொன்னால், பெரிய அளவில் அங்கேயே உழைக்காதார்கள். அதாவது என்ன, அங்கேயே ஒரு சரியான தொழிலை வந்து செய்யல, சும்மா இருந்துட்டு தான் வரும். சும்மா இருந்துட்டோ இல்லாத சொத்து காசை வச்சுக்கொண்டோ இல்லை இங்கே இருக்கு, இங்கே நல்லா உழைக்கிறோட ஒரு காசை எடுத்துக்கொண்டு தான் வந்து அதை வரையணும். நீங்கள் வடிவா பாருங்க, வர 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 அந்த வந்துட்டு வர்ற இங்கே வந்து இறங்குறாக்கள் வந்து இறங்குறவன் எண்ணிக்கையை தாண்டி அவன் எப்படி அவன் வாழ்க்கை அமைதுன்னு பார்க்கவே தெரியும். அங்கே பெரிய அளவில் முன்னேற்றங்கள் வந்து மேலே இல்லை. இது குற்றம் சொல்லல, நடக்கிற விடயத்தை, அதாவது என்ன, உழைக்கிறவன் இருக்கிறான் தான் இல்லையான்னு சொல்லி, அதை அவன் எப்போ பிறந்தாலும் சரி அவன் உழைக்கத்தான் போறான். இப்போ நேற்று வந்தவன் உழைக்கிறவன் வந்திருக்க தான் போகிறான். ஆனால் வர்ற மொத்தமாக வர்ற வேலை வந்து அந்த ஒரு பர்சன் சதவீதம் எடுத்து பார்த்தால் இப்போ வர்றவன் எல்லாமே இப்படித்தான் இருக்கு. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் சிக்கல். அவன் ஏன் வரினம், எதுக்கு வரினம்ன்றதை தாண்டி அவன் அங்கேயே வந்து, அதாவது ஊர்லேயே சரியான முறையில் ஒரு விஷயம் அவன் வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கே, சும்மா இருந்துட்டு வெளிநாட்டுக்கு போனால் நல்லா வரலாமன்ற ஒரு ஒரு குருட்டு நம்பிக்கையில வரினம். இப்படி வர்றதான் வந்து இங்கே பிரச்சனை. காரணம், இப்படி வந்து வந்து வரைக்கும் தான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்களுக்குரிய வாய்ப்பு வந்து வரும். காரணம், நீங்கள் யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் நான் இதை தாண்டி இந்த இடத்துல வேலை செஞ்சு இதை விட எக்கச்சக்கமான அவமானத்தை எல்லாம் தாங்கி முன்னுக்கு வந்தவர்கள் எவ்வளவு பேர் பாரிஸ் தமிழர்கள் இருக்கணும். இன்றைக்கு நல்லா இருக்கிறவன்லாம் இருக்கிறான். அவன்கிட்ட பின்ன கேட்டால் நீங்கள் எல்லாம் நீங்கள் அழுவியலில் நீங்கள் கதை கேட்குறவன் தூக்கு போடுற அளவுக்கு கூட சோகமான பல கதைகள் இருக்கிறது. ஆனால் என்ன, அதெல்லாம் தாண்டி அந்த அவமானத்தை எல்லாம் சந்திச்சு ரெண்டுக்கு அவன் வந்து பெரிய இடத்துக்கு வந்திருக்கான். அப்படிலாம் நிறைய பேர் இங்கே சுற்றி எங்களுக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ பெரிய ஆளா வந்தோன்னே நீங்கள் நினைப்பீங்க இது அவன் டக்குன்னு வந்துட்டான் போல இருக்காண்டு. ஆனால் அவன் வாழ்க்கைக்கு பின்னுக்கு அவன் சொல்லாத நிறைய விடயங்கள், சில ஆக்கள் அதேன்னு சொல்கிற ஒரு ஆழமான நட்பு இருக்கைக்கு தான் வந்து அதெல்லாம் பகிரப்படும். அப்படி பகிர்ந்து எங்களுக்கு தெரிஞ்சாக்கள்லாம் இருக்கணும். இங்கே மட்டும் இல்லை, கனடாவாக இருக்கட்டும், வேறு வேறு இடங்கள் எல்லாமே இந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்போ இப்போ வர்றவைக்கு என்ன பிரச்சனை சொன்னால், ஒரு அவமானம் தாங்க இல்லை, டக்குன்னு ஏதோ ஒரு முடிவெடுக்கணும். இல்லை ரெண்டு கதை, அதாவது என்ன, முதலாளி ரெண்டு கதை கிடையிலவே கோபம் வந்துடும், வேலையை விட்டு போக போகிறோம் அப்படின்னு. சரியா? அப்புறம் இப்படி இது இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் மனசு வச்சுன்னா, இங்கே ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குதான் இல்லைன்னு சொல்ல, முதல் ஏமாத்துற முதலாளியும் இருக்கணும். சரியா? ஏமாத்துற தொழிலாளியும் இருக்கிறான், ரெண்டும் இருக்கிறீங்க. சரியா? அப்போ ஒரு தரப்பு, அதாவது என்ன, நீங்கள் தொழிலாளிகள் தான் அதிகமாக இருக்குது, முதலாளிகள் கொஞ்சமாக இருக்கீங்க. உங்களுக்கு டக்குன்னு முதலாளிகளை வந்து குற்றம் சொல்றதும் சரியான ஈஸி, இவையெல்லாம் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவர் பொருள் எங்கேயோ இருக்குது, நீங்கள் பாரிஸ் வந்துட்டீங்க, சரி, உங்களை கொண்டாந்ததே பெரிய விஷயம். இங்கே எங்கேயோ இருக்கிற பொருளை கொண்டாந்து ஏதோ ஒரு வழியில சேகரித்து கடலால் கொண்டு வந்து இறக்கி, இது எல்லாமே ஏதோ ஒரு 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 செயின்லாம் நடக்குது. சரியா? இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இதை செய்யறதுக்கெல்லாம் முரட்டுத்தனமான ஒரு மண்டவளம் வேணும். அப்படி கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு தான் உங்கள் இவ்வளவு விஷயமுமே வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்குகளால் வந்து எல்லாமே நடக்குது. நீங்கள் பாரிஸில் சோறு சாப்பிட்றீர்கள், மண்சட்டி எல்லாமே வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய இது. டக்குன்னு ஈஸியாக குற்றம் சொல்றது சரியான ஈஸி விளங்குது. ஆனால் உள்பக்கமாக என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கறது தான் வந்து முக்கியம். சரி, எல்லாராலும் அந்த கொடுமையில தாங்கலான்னு சொல்லி சொன்னால் முடிவெடுத்தாக்களோ அல்லது இந்த இலகிய மனம் இருக்கிறாக்களோ இல்லை வெளிநாட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் இது வெளிநாட்டு சூழல் இப்படித்தான், இதை கடந்து தான் நீங்கள் வந்து போகணும். பட் இன்னொன்று, வெளிநாட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்கே யாரும், அதாவது எங்கென்ன சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே யாரும் தனித்தனி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே தனித்தனியாக முன்னுக்கு வரணும் நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஊர்லேயே நாடு நீங்கள் ஒற்றுமை அப்படி இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஊரில் நீங்கள் இப்போ நாடே பிடிச்சிருப்பீங்க. அதையும் பிடிக்கல, தனித்தனியாக இல்லைன்னா தனித்தனியாக முன்னுக்கு வரணும் நினைச்சி. சரியா? அப்போ அதுதான் வளர்ச்சி. அதுக்கு தான் நீங்கள் வரப்போன்னு வந்துட்டீர்கள். சரியா? அது உங்களை மாற்றில, அது நாங்களும் அப்படித்தான். அப்படி இருக்கேக்க நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன எப்படின்னு சொன்னால் எல்லாம் தனித்தனியாக உங்களை உழைக்கிறது தான் உங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் குடும்பம் இப்படி வேறு எந்த வந்தாலும் உங்கள் நோக்கம் எல்லாம் என்ன, தனித்தனியாக உழைக்கிறது. அப்போ இப்படி இருக்கேக்க ஒருதன் மனசுக்குள்ள கஷ்டப்படுறதுல அடுத்த கட்டத்துக்கு என்ன எடுக்க போறான்றெல்லாம் வந்து எங்கண்ட சமூகத்தில் ரொம்ப பெருசாக பார்க்க மாட்டேன். இதே வேறு சில சமூகங்களாக இருக்கட்டும் வந்து என்ன சொல்லிச்சுன்னா கடுமையாக கண்காணிப்பான். ஃப்ரெண்ட்ஸ் அந்த தங்களுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்திருந்தா கூட அவன் மிச்ச 19 பேரும் அந்த தங்களுக்குள்ளேயே கண்காணிச்சு சொல்லுவாங்க, இவன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறான், இவன் நாங்கள் காப்பாற்றி விடணும், இவன் கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறான்னு சொன்னால் அதெல்லாம் கதைப்பான். அப்படியே இப்போ அப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் எங்கனாலும் அப்படி வாழையில இல்லை, அதால எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்படி எல்லாம் உலகத்தில் இருப்பாங்க, இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்கடாப்பா. சரியா? இப்படி இருந்து நிறைய சாகாமல் நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் எங்களோட சமூகத்தில் இது நடக்காது. அதை எங்கண்ட சமூகத்தில் இருக்கிற அந்த இலகிய மனம் படிச்சாக்கள் வீக்கானாக்கள் புரிஞ்சு கொள்ளணும், இப்படித்தான் இது அமைய போகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் முதலே அதுக்குரிய அதாவது என்ன, இப்படி இருந்தால் தான் இப்படி நடக்குமன்றெல்லாம் நீங்கள் மிக கவனமாக நீங்கள் முதலே திட்டமிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் வாங்கும்.
இல்லை நீங்கள் அம்மாவோட ஊரில் இருந்து கொள்ளுங்க, பேசாமல் ஒரு சின்ன தொழிலே ஏதோ ஒரு கை வேறு சின்ன ஊரில் இருந்து ஒன்று செய்ய இல்லாத தொழில் இல்லை என்று இப்போ இருக்கு. இப்போதைய காலம் வந்து தகவல் தொழில்நுட்ப யுகம். நீங்கள் எங்கே இருந்து கொண்டு உழைக்கலாம். சரியா? ஊரில் யூடியூப் தொடங்கி போட்டு இங்கே கஷ்டப்பட்டு 3 நாள் வேலை செய்கிற உழைக்கிறவனை விட யூடியூப்பில் சும்மா டெய்லி வீடியோ போட்டு உழைக்கிறவங்க கூட உழைக்கிறான். ஒன்றா அதுக்கு அவனை பிள்ளையா சொல்லலாம், அவன் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறான். ஆனால் என்ன, அங்கே இப்போ எங்கே இருந்தோன்னு உழைக்கலாம், இங்கே விட கூட உழைக்கலாம்ன்ற நிலைமை இருக்குது. சரியா? ஆனால் எல்லாத்துக்கும் என்ன, நீங்கள் வேலை செய்யணும். சும்மா உழைக்கலாம் வந்து இங்கே கனவு காண தேவையில்லை. சரியா? பரிசுக்கு வந்துட்டு உழைக்கலாம், கனடாக்கு போயிட்டு உழைக்கலாம்ன்றலாம் இல்லை. நீங்கள் எங்கே இருந்தாலும் இப்போ வேலை சரியாக செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் உழைக்கலாம். அதை மனசில் வச்சுக்கொள்ளுங்கள். அது சரியான்னு சொல்லி சொன்னால் பிரயோசனம் இல்லை. எவ்வளோக்கு அவமானப்படுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு முன்னுக்கு வரக்கூடிய சக்தியே அங்கேருந்து தான் வருது. அதை முதல்ல வச்சுக்கணும். அதை நீங்கள் டக்குன்னு விட்டு கொடுத்துருவாங்க. 2 மாதம் சம்பளம் 3 மாதம் சம்பளம்ன்ற வருஷக்கணக்காக சம்பளம் இல்லாம வேலை செஞ்சவனும் இருக்கிறான். சரியா? அதை தாண்டி முன்னுக்கு வந்தவனும் இருக்கான். இதெல்லாம் நான் சரியான்னு நியாயப்படுத்தல. சரியா? இதெல்லாம் சமூகத்தின் இயங்கி எல்லாம் நடக்கிற விஷயம். இதில் எல்லாம் இப்போ நீங்கள் யோசிப்பாங்க, இதே இவரை மாதிரியே எத்தனையோ பேர் போக போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, எல்லாருக்கும் இதே மாதிரி நடக்கிறாங்க இல்லை. சில பேருக்கு இன்னும் நடந்தோன்னு இருக்குது, இன்னும் நடக்கிறார்கள் இருக்குது, திருப்பி திருப்பியாக மாற்றுவாங்க, எல்லாம் நடக்குது. ஆனாலும் என்ன நிலைமை இதுதான். இதை 100% உங்களால் ஒழிக்க இயலாது. சரியா? சமூகத்தின் நிலைமை இதுதான். எல்லா தரப்பும் இங்கே இருக்கு. சரியா? கெட்டாக்கள், நல்லாக்கள், இடத்தரமானாக்கள், எது நடந்தாலுமே வேடிக்கை பார்க்குறவன். நீங்கள் மனவருத்தப்பட்டு தூக்கு போட போறோன்னு சொன்னால் கூட உங்களுக்கு அவன் ஒரு ஆறுதல் சொல்லாமல் இருக்கணும், எல்லாமே இருப்பான். சரியா? அப்போ உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னால், இந்த உலகம் இப்படித்தான், இந்த சமூகம் இப்படித்தான், இதை இப்படித்தான் நாங்கள் விளங்கி கொள்ளணும், இப்படி விளங்கி கொண்டுதான் நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும் அப்படின்றத வந்து நீங்கள் தான் தேடணும். உங்களோட உயிர் உங்கள்ட பொறுப்பு, உங்கள் கையிலான் இருக்க, வேற ஒருத்தர் கையிலும் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு அவனால் செத்துட்டேன் இவனால் செத்துட்டேன்ல நீங்கள் ஒரு தருமே ஒரு குற்றம் சுமத்த இயலாது. சரியா? எங்கே எல்லா இடத்துலையுமே ப்ரெஷர் இருக்குது. சரியா? ஆனால் என்ன, நீங்கள் அதை வச்சுக்கொண்டு எப்படி நீங்கள் வெல்றீங்களன்றதான் முக்கியம். அதை நீங்கள் டக்குன்னு அந்த உயிரை விட்டு கொடுக்குறீங்களோ, 2 நாள் சொல்லுவாங்க, 4ஆம் நாள் மறந்துட்டு எல்லாம் வேலையை போயிடுவான். எல்லாமே இப்படி தான் இருக்கும். உலகம் வந்து செத்தவனையோ பலவீனமாக இருக்கிறவனையோ வந்து கண்டே கொள்ளாது. இது இயற்கையான நியதி. நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிச்சை எடுத்தோ இல்லை அது இரக்கம் பெறுமண்டு வேற சொல்லி உன்னை வாழ்க்கை அமைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு நாள் முன்னேறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்காது. இது எங்களுடைய ஒரு தனிப்பட்டமான கருத்து. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துல இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். இந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாதீங்க. நன்றி.